ஜோடி நல்ல ஜோடி இந்த மாப்பிள்ளை பொண்ணு. நான் சைட்டில் உட்காந்துருக்கேன்.
வாங்க வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. சைலண்டா வாட்ச் பண்றீங்க மூணு பேரு. ஜெயந்தி ராமச்சந்திரன், ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். ஜெயந்தி ராமச்சந்திரன், வாங்க வணக்கம். இனிய மாலை வணக்கம். நாங்க மதுரை, நீங்க எந்த ஊரு? ராமச்சந்திரன், ஜெயந்தி ராமச்சந்திரன். ஓஹோ, நலமே. டின்னர் ஆயிடுச்சா? எப்போ டின்னர் ஆச்சு? அப்பா. இளம் விவசாயி எஸ்கே வணக்கம், வாங்க வணக்கம். இனிய மாலை வணக்கம், வாங்க வணக்கம். இனிய மாலை வணக்கம். லைக் பண்ணுங்க நம்முடைய சேனலுக்கு. டேவிட் வணக்கம் தோழரே, எந்த மாவட்டம் நீங்கள்? உங்களை பற்றி நான் தெரிந்து கொள்ளலாமா? என்ன வேலை பார்க்கிறீர்கள் நீங்கள்? நான் மதுரை மாவட்டம், டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரம் பார்க்குறேன். ஹோல்சேல் கடை வச்சிருக்கேன் நான். இளம் விவசாயி தம்ஸ் அப், thank you. மாலை வணக்கம் அன்பு அண்ணா பிரபாகரன், பிரபாகரன் வாங்க வணக்கம். இனிய மாலை வணக்கம். நீங்க எந்த ஊர் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா தோழரே? டேவிட் தோழரே. நான் மதுரை, மருதுரை விளக்குத்தூண் அருகில் டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரம் பார்க்கிறேன். சரி சரி. பூர்வீகம் கேரளா, born and brought up Singapore. Singapore work பண்றேன். அப்படியா? யூபி.
திருவாரூர். ஆஹா, சூப்பர். திருவாரூர் தோழா. அண்ணா வணக்கம். நான் கோயம்புத்தூர் டெக்ஸ்டைல்ஸ் டிசைனர் கம்பெனியில் வேலை செய்கிறேன். அப்படியா, சூப்பர். மதுரை எந்த பக்கம்? மதுரை மெயினுங்க, விளக்குத்தூண். வீடு இருக்கிறது வந்து அண்ணா நகர், கடை வச்சிருக்கிறது வந்து விளக்குத்தூண். ரைட் சைடில் போனால் நாச்சியார், லெஃப்ட் சைடில் போனால் திருமலை நாயக்கர் மகால். மதுரை சிட்டி தான் நம்மது. டைம் கொஞ்ச நேரம் கிடச்சிச்சு. ரொம்ப நாள் ஆச்சு நான் லைவ் போட்டு, மாச கணக்காச்சு. சரி, இன்னைக்கு கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் வேலையே காணோம், அமைதியாக இருக்குது, சைலண்ட்டாக. நம்மது வேற. காப்பி குடிச்சாச்சா அக்கா? குணவதி எங்க காணா? குணவதி வீட்டுக்கு போயாச்சு. நியூ டிசைனை எடுத்து காட்டுங்கள் அண்ணா. எந்த மாதிரி டிசைன் வேணும் சொல்லுங்க, எடுத்து காட்டுறேன். எடுத்து காட்டுன்னா ஒரு நாள் பத்தாது. நான் ஸ்ட்ரக் ஆயிருச்சு என்னது. அதுக்குள்ளேயுமா ஸ்ட்ரக் ஆகுது என்னது?
ஸ்ட்ரக் ஆகுது என்னது? பார்ப்போம். நான் கவனிக்கிறதே இல்லையே. இல்லை, இந்த டைமுக்கு தான் எப்பவும் போடுறீங்களா? இல்லை, இந்த டைமுக்கு தான் எப்பவும் போடுறீங்களா? நான் லைவ் போட்டால் தானே. இதில் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறாங்கன்னா நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகே. லைவ் போடுறது இல்லைக்கா. லைக்கே பண்ணிட்டேன். லவ்க்கே பண்ணிட்டீங்களா? பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு அக்கா. ஸ்ட்ரக் ஆயிருச்சு எனது கொஞ்சம். உண்மை தம்பி, பிஸ்னஸ் எப்படி போகுது? நல்லா போகுது அக்கா. நியூ டிசைன் எல்லாமே நியூ டிசைன் தான்க்கா. எடுத்து காமிச்சோன்னா ஒரு நாள் பத்தாது. ஃபுல்லாக ஷார்ட்ஸில் போடுறோம் நம்ம. எதுக்கு? என்ன ஆச்சு? மணிகண்டன், நாடு நாசமா போச்சு. அப்படியா அண்ணா? எதனால அண்ணா நாடு நாசமா போச்சு? கவுண்டமணி சொன்ன மாதிரி. நானே லைவ் போட்டு மாச கணக்காச்சுண்ணா. இப்போ தான் லைவ் போட்டேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால லைவ் போட்டு 2 மாதம் மேலே ஆச்சு. சரி, இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் போடுவோம். காலைல போட்டேன். சரி, இப்போ கொஞ்சம் நேரம் போடுவோன்னு வந்தேன். வரும்போதே டெரராக வந்து கமெண்ட் இருக்கு. அதுவும் என்னமோ ஒன்று வருது கையில். சாய்ஸா ஃபேமிலி சீலா ஹாய் வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க சிஸ்டர் வாங்க. வணக்கம், இனிய மாலை வணக்கம். ஜோடி நல்ல ஜோடி இந்த பொன்னையும் பாரு.
கமெண்டே வர மாட்டேங்குது. கண்டினியூவாக லைவ் போட்டால் தானே கமெண்ட் வரும். ஆடிக்கு ஒரு தடவையும் அமாவாசைக்கு ஒரு தடவையும் லைவ் போட்டால் எப்படி கமெண்ட் வரும்? ஐயோ அம்மா. ஜூம் ஆயிருச்சா? வச்சுட்டு சும்மா இருடா. அட போங்கப்பா, நான் போகிறேன்.